Hi friends, welcome to J S Kolams and vlog. நம்ம சேனல் அன்றைக்கி குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்ச சீஸ் பிரெட் ஆம்லேட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு சின்ன பவுலில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்து அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நெய் இல்லைன்னா நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே சின்னதாக ஒரு கேரட் துருவி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு வந்து அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன், அதை உடச்சி சேர்த்துக்கலாம். இது வந்து ரெண்டு பேருக்கு கரெக்டாக இருக்கும். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயத்தோட இந்த முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுட்டு கொஞ்சமாக பட்டர் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. லைட்டாக தடவி விட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருந்த முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதுக்கு மேலே ப்ரெட்டை வச்சுக்கலாம். ப்ரெட்டு மேலே நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருந்த மிளகாத்தூள், சாட் மசாலா, நெய் எல்லாம் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து லைட்டாக உருக்கி எடுத்துக்கோங்க. உருக்கி எடுத்துகிட்டு இந்த மாதிரி மேலே அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் உருக்கி எடுத்திங்கன்னா மேலே அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அது உள்பக்கம் வர மாதிரி இந்த மாதிரி கவுத்து வச்சுருங்க முட்டை மேலே. அதே மாதிரி இன்னொரு ஸ்லைஸ் ப்ரெட்டையும் ரெடி பண்ணி அதே மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். எல்லா இடமும் படுற மாதிரி நெய் தடவிட்டு லைட்டாக இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். ப்ரெட்டு வந்து ரெண்டாக ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா சைடில் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். மடிச்சுட்டு சீஸ் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சைடில் மட்டும் சீஸ் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சைட்லேயும் அதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வச்சிங்கன்னா சைட்லேயும் நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும்.
எப்பவும் மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் இது. காலையில் டிஃபனுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்ன பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு. இது கூட ஒரு டம்ளர் பால் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும் இப்போ குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போகும்போது. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.